Bakthi Cafe நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் financial astrologer doctor Arun Karthik. இப்போ நம்ம வந்து பொருளாதார ரீதியாக ஒரு ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு பார்த்தா இந்த முப்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒரு குடையோகம் ஏற்பட காலகட்டமும், அடுத்து ஒம்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிரகமாலிகா யோகம் ஏற்படும் காலகட்டம். அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்கான செயல்கள் நம்ம ஆரம்பித்தோம்னா அதில் வந்து அபரிவிதமான வளர்ச்சியை நமக்கு கொடுக்கும். இப்போ இதை பற்றின ஒரு டீட்டெயில்டு விஷயங்கள்லாம் வந்து நான் ஃபஸ்ட் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதனால் டைரெக்டாக நம்ம வந்து ராசி பலனுக்கு போயிடலாம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம சிம்ம ராசி லக்னக்காரங்களுக்கான பலன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த சிம்ம ராசி லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசியாதிபதி லக்னாதிபதியே சூரியன் தான். அப்போ சூரியன் தான் நவகிரகங்களில் முதன்மை தலைமையாக இருக்கிறவர். அவர் தான் வந்து ஒளி கிரகமே. எல்லா கிரகத்துக்கும் ஒளி அங்கிருந்து தான் கிடைக்க போகுது. இப்போ இவ் இந்த ராசி லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்ரமாக சஞ்சரிக்கிறார். அப்போ ஏழாம் இடம் அப்படின்னா என்ன அப்படின்னா கலத்திரஸ்தானம். ஏழில் சனி இருந்தால் கண்டகச்சனி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சனி பகவான் இப்போ வக்ரமாக இருக்கிறார் அப்படின்னா என்ன அப்படின்னா இப்போ கண்டகச்சனி சிம்ம ராசிக்கு தற்காலிகமாக இந்த ஒரு நாலரை மாதம் இல்லை அப்படின்னு அர்த்தம். எப்போதுமே ஒரு கிரக பெயர்ச்சி அப்படின்னா அந்த ஸ்டார்டிங் பீரியட், அந்த ஸ்டார்டிங் ஒரு ஒன் மந்த் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து வீரியங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ இப்போ தான் வந்து சனி பகவான் வக்ரமாகிறார். எப்போ முப்பதாம் முப்பது ஜூனில் தான் வக்ரமாகிறார். அப்போ ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அப்படின்னா என்ன அப்படின்னா தற்காலிகமாக உங்களுக்கு கண்டகச்சனி இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ நம்மளை வாட்டி வதைத்து இந்த ஏழாம் இடம் சார்ந்த கலத்திரம் சார்ந்த திருமணம் சார்ந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்திட்டு இருந்த இப்போ சனி பகவான் இப்போ தற்காலிகமாக உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாரு, உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்குறாரு அப்படின்னு அர்த்தம். அது ஒன்று. அடுத்து வந்து உங்களுடைய ராசிக்கு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துலேருந்து இந்த சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து நாலாம் வீட்டை பார்வை செய்கிறாங்க. இப்போ பொதுவாகவே குரு நின்ற இடம் பாழ், சனி பார்க்கும் இடம் பாழ். ஆனால் வக்ர கிரகங்களுக்கு மட்டும் இது அப்படியே ஆப்போசிட். அப்போ சனி பகவான் வக்ரமாக பார்க்கும் இடம் சுபம் பெறும். அப்போ குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து உங்களுடைய ராசி லக்னத்துக்கு நாலாம் வீட்டை பார்வை செய்கிறாங்க. அப்போ அந்த நாலாம் வீடு சுபம் பெறும். அது இல்லாமல் உங்களுடைய ராசி லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல பதினொன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் புத பகவான் எல்லாம் வரிசையாக மாலையாக அணிவித்து நிற்கிறாங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு இன்னும் மீண்டும் ஒரு ஊன்றுகோலாக இருக்குது. உங்களுக்கு வந்து சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். எனக்கு வந்து ஹெல்ப்புக்கு ஆளே இல்லை, நான் தனியாக கஷ்டப்பட்டிருந்தேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து சப்போர்ட் கிடைக்கும். பொருளாதார ரீதியான சப்போர்ட்டும் கிடைக்கும். அடுத்து மற்ற எல்லா விஷயத்துலையும் வந்து ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ அந்த நாலாம் இடத்தை வந்து பார்க்குறாங்க. அப்போ அதுதான் வந்து முக்கியமான பிளேஸ். அப்போ நாலு அப்படிங்கிறது சுகஸ்தானம், நாலுங்கிறது மாத்ருஸ்தானம், நாலு வந்து வந்தி வாகனஸ்தானம். அப்போ இதை வந்து சனி பகவானும் குரு பகவானும் பார்க்குறாங்க. அப்போ இது வந்து என்னன்னா நமக்கு இன்னும் அதில் வந்து ஒரு க்ரோத் கிடைக்க போகுது. அப்போ என்ன அப்படின்னா தாயாரின் உடல் நலம் மேம்படும். அடுத்து வந்து தாயார் மூலிமா நமக்கு வந்து லாபங்கள் கிடைக்க போகுது. உங்களால் தாயாருக்கு ஒரு நல்ல சுபமான பலன்கள் ஏற்பட போகுது. வண்டி வாகன யோகம் ஏற்பட போகுது. அப்போ அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு புது வண்டி வாங்குவீங்க, அடுத்து வீடு கட்டுவீங்க, வீடு வாங்குவீங்க, புது வீடு குடி புகுவீங்க. ஒன்றா வாடகை வீட்டுக்கு போவீங்க, இல்லைன்னா வீடு கிரகப்பிரவேசமே புதுசாக நீங்கள் பண்ணிடுவீங்க, இல்லைன்னா வீடு கட்டக்கூடிய செயல்களில் நீங்கள் ஈடுபடுவீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அபரிவிதமான வளர்ச்சியை கொடுக்க போகுது. இப்போ நீங்கள் என்ன விஷயம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லாங் டேர்முக்கு இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு செயல் தான் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். நாலாம் இடம் மெயினாக சுகஸ்தானம். இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டுருக்கேன், இப்போ வந்து நான் சுகமாக இருக்க போகிறேன் அப்படிங்கிற காலகட்டம் தான் இது. அப்போ இந்த பீரியடில் எனக்கு சுகம் வாழ்நாள் முழுவதும் தேவை அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ இந்த பீரியடில் ஒரு பிஸ்னஸ் இல்லைன்னா ஒரு பார்ட் டைம் ஜாப் அந்த மாதிரி விஷயம் பண்ணலாம். அப்போ என்ன நீங்கள் பண்ணலாம் அப்படின்னா ஃபைனான்ஸ் ரிலேட்டடாக அப்போ வந்து நீங்கள் பணம் சார்ந்த எந்த ஒரு தொழில், பணம் முதலீடு போட்டு நான் எந்த பிஸ்னஸ் பண்ணுறதுனாலும் நீங்கள் பண்ணலாம். மெயின் வந்து ஃபைனான்ஸ் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுது. மணி இன்வால்விங் பிஸ்னஸ் எதுனாலும் நீங்கள் பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டையும் க்ரோத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகுதுன்னு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் வந்து எந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம், ஏழாம் இடம் நண்பர்கள், ஏழாம் இடம் பார்ட்னர்ஷிப். அதில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடு வரும். அதனால் நீங்கள் எந்த ஒரு சண்டை வாக்குவாதம்னாலும் அதை பெருசுப்படுத்தாமல் சிம்பிளாக அதை முடிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்ட்னர்ஷிப்பில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸுகளுக்குள்ளே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏதோ ஒரு டீட் சைன் பண்ணுறோம், ஒரு ஜாமீன் கேரண்டர் கையெழுத்து போடுறோம் அப்படின்னா ரொம்ப பார்த்து கவனமாக அதை படித்து பார்த்து போட்டால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிற அர்த்தம். இப்போது நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இறங்குறீங்க அப்படின்னா எந்த துறை வந்து உங்களுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணும் அப்படின்னா, இப்போ வந்து நாலாம் இடத்த குரு பகவானும் சனி பகவானும் பார்க்கறதுனால அப்போ சூரியன் ராகு காம்பினேஷன் அப்படின்னா ஒரு ஃபார்மசியூட்டிக்கல், மெடிக்கல், ஹெல்த் கேர் துறை செக்டர் அதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல அபரிவிதமான ஒரு குரோத்தை கொடுக்க போகுது. இப்போ வழிபாடு அப்படின்னு பார்த்தா எந்த இறைவனை நீங்கள் கும்பிடணும் அப்படின்னா உத்தரகோசமங்கை மங்களநாதரை நீங்கள் போய் ஒரு வழிபட்டுட்டு ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வந்து பயங்கரமான குரோத்தை வந்து அது சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா மங்களம் அப்படின்னா குரோத். அப்போ அதுக்கு வந்து மங்களநாதரை வழிபட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை இறங்கும்போது அது இன்னும் உங்களுக்கு அபரிவிதமான குரோத்தை கொடுக்க போகுது. லைஃப்பில் குயிக்காக நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். இதுதான் சிம்மராசி லக்னக்காரங்களுக்கான பலன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.